முத்துவோட அப்பாவும் கோவத்துல அங்கிருந்து வெளியே கிளம்பிடுறாரு. ச்சே, அப்பா என்ன இப்படி டென்ஷனா இருக்காருன்னு சொல்லி முத்துவும் ஒரே டென்ஷன்ல இருக்காங்க. இந்த சமயத்துல தான் மனோஜ் கிட்ட போலீஸ் வந்து அவங்க கடையில பேசுறாங்க. பொருட்கள்லாம் வாங்கினவங்க உங்களுக்கு திரும்ப கொடுக்குறேன்னு சொல்றாங்க. பைசே வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம்னு சொல்றாங்கல்ல, அதனால மனோஜ் தயங்குறாரு. இருந்தாலும் ரோஹிணி வந்து நாங்க பணத்தை ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் போன பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் போய் போலீஸ் கிட்ட போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம், நான் போய் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்துடுறேன் காசை அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போறாங்க. இரு ரோஹிணி நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் போறாங்க. மனோஜோட கடையில வேலை செய்யறாங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பசங்க. அவனுங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தானுங்களே, இங்க இருக்க பொருளை எல்லாம் ஆட்டையை போட்டு நம்மளே கொண்டு போய் இவங்ககிட்டே வித்தரலாம் போல இருக்குன்னு பிளான் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அம்மா கூட வேற பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கவலை. எப்போ ஒரு ஃபோன் கால் வருது. ஹலோ, யார் பேசுறது? ஆ, நீங்க முத்து தானே? ஆமா நான் முத்து தான். நீங்க ஒரு இடத்துக்கு பேரை சொல்லி அங்க வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ சரி வர்றேன் மேடம். நீங்க என்ன முத்து என்ன தெரியலையா? நான் தான் ஜீவா, கனடால இருந்து வந்தேன்ல. அட ஆமா மேடம், எப்படி மேடம் நல்லா இருக்கீங்களா? மறுபடியும் பக்க இந்தியாவுக்கு வந்திருக்கீங்களா? இல்ல முத்து, ஒரு சில பிரச்சனைகள்னால என்னால கனடாவுக்கு போக முடியல, அதனாலதான் நான் இங்கேயே தங்கிட்டேன். நான் இப்ப கொஞ்சம் வெளியே போகணும், கொஞ்சம் வர்றீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரிங்க மேடம் சொல்லிட்டு இவரும் போய் ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டா பேங்க்ல இருந்து வெளியே வர்றாங்க ரோஹிணியும் மனோஜும். அதை பார்த்தோன்னே ஜீவா ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் மனோஜ் கிட்டேயும் ரோஹிணி கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா செம்ம கோவமா பேசிட்டு இருக்காங்க. என்கிட்ட இருபத்தேழு லட்ச ரூபாவை பிடுங்கிட்டு என்னை இவ்வளோ கஷ்டப்பட வச்சுட்டேல, என்னை கனடா போக விடாம வேற இப்படி பண்ணிட்ட, அதனால உன்னை நான் சும்மா விட மாட்டேன், எப்படியாச்சும் அந்த பணத்தை பிடுங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோகிணி சொல்றாங்க, ஏய் நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்க போடி, உன்னால முடிஞ்சதை பண்ணு, முடிஞ்ச எங்க பணத்தை வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் தில்லா பேசுறாங்க. பாக்குறேன்டி உங்ககிட்ட பணத்தை வாங்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பயங்கரமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. என்னடா இது, போன மேடம் இன்னும் காணோமேன்னு சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்கி வர்றாரு ஜீவாவை தேடிட்டு முத்து. பார்த்தா இவங்க மூணு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஜீவா மேடம்க்கு இந்த ஓடுகாலிக்கும் பார்லர் அம்மாக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு இன்னும் யோசனை பண்றாரு. இருபத்தேழு லட்சம் இருபத்தேழு லட்சம்னு மாத்தி மாத்தி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே ஒரு டவுட் வருது. என்ன இது இருபத்தேழு லட்சம் இருபத்தேழு லட்சம்னு சொல்றாங்களே, ஒருவேளை அப்பா கிட்ட இருந்து வாங்கிட்டு போன பணமா இருக்குமோ, என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒளிஞ்சு நின்னு கேக்குறாரு. ஜீவாவும் சொல்றாங்க, இங்க பாரு கடைசியா சொல்றேன், நீ அந்த பணத்தை திருப்பி கொடுத்துரு இருபத்தேழு லட்சத்தை, இல்லாட்டி மறுபடியும் உங்ககிட்ட இருந்து நான் எப்படி புடுங்குவேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க ஜீவா. அதுக்கு வந்து மனோஜ் சொல்றாரு, இங்க பாரு என்னை காதலிச்சு ஏமாத்திட்டு போனேன் இல்ல, அதுக்கு தான் ரெண்டு லட்சம் எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கேன், என்ன நீ நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு அவரு ஒரு பக்கம் பேச, இதுல வேற பார்லர் அம்மா வேற ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் கேட்டோன்னே டே ஓடுகாலி பார்லர் அம்மா கூட சேர்ந்து நீயும் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா, நடத்து நடத்து இருக்குடா உனக்கு இன்னைக்கு கச்சேரியா அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு முத்து.